எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
TAMIL DTH சேனலோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
Sun Direct DTH நிறுவனமானது புதுசு புதுசாக நிறைய ஆஃபர்ஸை LAUNCH பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்க்க போகிற ஆஃபர் பார்த்திங்கன்னா Sun group plus free channels இது மட்டும்தான் வரும். அதாவது டோட்டலாக உங்களுக்கு 33 சேனல்ஸ் வரும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ரீசார்ஜ் ரேட் மட்டும்தான். இது கூடவே உங்களுக்கு பாக்ஸ் வேணும் அப்படின்னா வெறும் 250 ரூபா சேர்ந்து வரும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்க பாக்ஸுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், அல்லது புது பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த பேக் ப்ரைஸிலிருந்து உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான் சேர்ந்து வரும். நீங்கள் பாக்ஸாக வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டில் டேரெக்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக பண்ணிக்கலாம். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ அதுலேயும் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இமிடியேட்டாக இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆல்ரெடி நீங்கள் பாக்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக பண்ணிக்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிற package Sun group plus free channels இது மட்டும் வரக்கூடிய பேக்கேஜ். அதாவது 6 மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 1250 ரூபா. 12 மாதம் அதாவது ஒரு வருஷம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 1550 ரூபா. 24 மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 2200 ரூபா. இப்போ நான் உங்களுக்கு சொன்ன ரேட் எல்லாமே ஆல்ரெடி நீங்கள் வச்சுருக்க பாக்ஸுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு. இது கூடவே உங்களுக்கு வந்து பாக்ஸோட இந்த பேக் வேணும் அப்படின்னா எந்த பேக் வேணுமோ அந்த பேக்கோட 250 ரூபா நீங்கள் கூட்டிக்கணும், அவ்வளோதான். ஸோ இதில் வரக்கூடிய சேனல் லிஸ்ட்டை பார்க்கலாம். Sun TV, KTV, Sun Life, Aditya, Makkal TV, Captain TV, DD Podhigai, Vanavil, Tamil Naaptol, Vasanth TV, Moon TV, Sun Music, Sun News, Thanthi TV, News 7 Tamil, News J, Captain News, Puthiya Thalaimurai, Velicham TV, Win TV, Sathiyam, Chithiram, DD Puducherry, Kalvi TV, Sai TV, Angel TV, SVBC 2, Nambikkai TV, Matha TV, Aseervatham, SVBC, Sankara, Sutti TV அப்படின்னு டோட்டலாக உங்களுக்கு 33 சேனல் இதில் உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்க விலை பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். இது கூட உங்களுக்கு பாக்ஸ் வேணும் அப்படின்னா இது கூட 250 ரூபா சேர்த்து எனக்கு நீங்கள் பே பண்ணிங்கன்னா இமிடியேட்டாக இது கூட நீங்கள் பாக்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ ரீசார்ஜ் பண்ணணுன்னாலும் சரி, நியூ பாக்ஸ் வாங்கணுன்னாலும் சரி, நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் இருக்க மொபைல் நம்பர்லேயோ அல்லது எங்களோட www.tamildth.com அப்படின்ற வெப்சைட்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.